வணக்கம் என் பேர் சசிகுமார் தூத்துக்குடி மாவட்டத்தில் பற்றி பற்றியோட கிராமத்தில் வந்து நான் இருக்கிறேன் அது நேரில் சரி சட்டம் இருக்கேன் எங்களுக்கு வந்து இது வந்து ஏக்கர் இயக்கத்துக்கு சோலார் சிஸ்டம் போடணும் கரண்ட்டுக்கு ட்ரை பண்ணால் கரண்டு கிடைக்க லேட் ஆகும் அப்படின்றதுனால கவர்மெண்ட் கரண்ட் கிடைக்க லேட் ஆகுங்கிறதுனால சோலார் சிஸ்டம் வந்து யூடியூப்பில் பார்த்து ப்ளஸ் எங்கள் மச்சா மூலியமாகவும் ட்ரை பண்ணோம் அதில் வந்து எங்களுக்கு வந்து கேட்டக்கு வந்து கொட்டை அவங்க கொட்டேஷன் தான் எங்களுக்கு லோயஸ்ட் கொட்டை சொட்டேஷன் ஆகிருந்துச்சு அதனால அவங்கள கூட்டி வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கோம் இந்த தண்ணி நல்லா சப்ளை ஆகுது அவங்க ஊருக்கும் திருப்தியாக இருக்குது டைமுக்கு குயிக்காக முடிச்சிட்டாங்க வேலையும் ஒர்த்தாக இருக்குது ஏற்க தரிசனமாக இருக்கிறதுனால சோலார் சிஸ்டம் மூலியமா இதில் வந்து எதாவது என்னமா பழம் அந்த மாதிரி போட்டு விடலான்னு ஒரு பிளானில் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் கேமரா கிடி தாங்கி எல்லாமே வச்சு தராங்க போயிட்டு போயிக்கலாம் வேற யாராவது விவசாயி பழம் பலன் வரணுன்னு தான் வந்து நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணாலே தெரியும் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு இது பண்ணுங்க அவங்களுக்கு நல்லாயிருக்கும் தரமாக ஒருத்தா இருக்கும்